அஸ்ஸலாமு அலைக்கும், hope you are doing well. இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இன்றைய நாள் வந்து எங்கள் ஊர் ஸ்பெஷல் முட்டை பலகார ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. இதை முட்டை பலகாரம் என்று சொல்கிறத விட மூதூர் பலகாரம் என்று சொன்னா தான் எல்லாருக்குமே தெரியும் என்று நினைக்கிறேன். ஏன்னா இது மூதூரில் தான் அநேகமாக செய்வாங்க. இதை முட்டை பணியம், மூதூர் பலகாரம், மூதூர் பணியம், கிண்ணி பலகாரம், முட்டை கேக் என்று பல பெயர்கள் சொல்லி அழைப்பாங்க. இது பெருநாள் காலங்களில் மூதூரை பொறுத்தவரையில் எல்லார வீட்லேயுமே இது இருக்கும். இது எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாமா? முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பலகாரம் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கப்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. பல டிசைனில் இது இருக்குது. இது எங்கள் ஊர் சைட்டில் கிண்ணி என்று சொல்லுவாங்க. இதை ஈஸ்டர்ன் சைட்டில் அநேகமாக எடுக்கலும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைண்டா ஒட்டு வேலை செய்கிறவங்கள்ட்ட இது மாதிரி செஞ்சு கேட்டிங்கன்னா செஞ்சு தருவாங்க. இந்த பலகாரத்துக்குரிய ப்ரிப்பரேஷன் செய்கிறதுக்கு முன்னாடியே ஒவ்வொரு கிண்ணிலையுமே எல்லா இடமும் படுற மாதிரி ஒயில் பூசிக்கோங்க. சாதாரணமாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஒயிலே நீங்கள் பூசிக்கலாம். அந்த ஒயில் வாசனை இல்லாத ஒயிலாக இருக்கணும். இந்த மாதிரி ஒயிலை கிண்ணில பூசினா பலகாரம் ஒட்டாமல் லேசாக கலண்டு வரும். அடுத்ததா பலகாரத்துக்குரிய ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். இந்த பலகாரம் அரிசி மாவுல தான் செய்வாங்க. அதனால அரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கிறேன். இது வறுத்த பச்சரிசி மாவு. இந்த மாவை கட்டிகள் கப்பிகள் ஏதும் இல்லாமல் அரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாவோட அளவு பார்த்தீங்கன்னா சரியான ஒரு சுண்டளவு எடுத்திருக்கிறேன். இந்த டின்னால ஒரு டின் அளவு தான் சுண்டுன்னு சொல்லுவாங்க. 4 சுண்டளவு சேர்ந்து தான் ஒரு கொத்து இல்லையா? அதனால இதை கா கொத்து என்றும் சொல்லுவாங்க. கா கொத்தளவு மாவுல தான் இந்த பலகாரம் நான் செய்ய போறேன். இந்த அளவு ஒரு ட்ரெடிஷனல் மெத்தட்ல உள்ள அளவு தான். சுண்டு கொத்து அளவுகள்லாம் எங்கள்கிட்ட இல்லைன்னு சொல்றவங்க இந்த மாதிரி கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. நான் எடுத்திருக்கிற மாவோட அளவு பார்த்தீங்கன்னா இந்த மெஷர்மெண்ட் கப்பால் சரியா 1.5 கப் அளவு வரும். கிராம் அளவுல சொல்லணுமெண்டா சரியா 250 கிராம் அளவு வரும். அடுத்ததா இதுக்கு முட்டை தேவைப்படும். காக்கொத்து மாவுக்கு நீங்கள் எடுத்திருக்கிற முட்டை ஃபார்ம் முட்டையாக இருந்தால் 3 முட்டை எடுத்துக்கோங்க. ஏன்னா ஃபார்ம் முட்டையில் வெள்ளைக்கரு அதிகமாக இருக்கும் இல்லையா? இதுவே நீங்கள் ஊர்கோழி முட்டையில் செய்ய போறீங்கன்னா 4 முட்டை எடுத்துக்கொள்ளுங்க. இன்றைக்கு நான் ஃபார்ம் முட்டையில் செய்கிறதால 3 முட்டை எடுத்திருக்கிறேன். அடுத்ததாக நமக்கு சீனி தேவைப்படும். எந்த கப்பால் மாவளந்து எடுத்தமோ அதே கப்பால் ஒரு கப்பளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்ளுங்க. கிராம் அளவில் சொல்லணுமெண்டா 250லேருந்து 300 கிராம் அளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்க, தாராளமாக போதும். அடுத்ததாக முட்டையோட வாசனை வராமல் இருக்கிறதுக்காக சீரகத்தூள் எடுத்திருக்கிறேன். அதாவது ஒரு ஸ்பூன் அளவில் நச்சிரத்தூளை எடுத்து அதை லைட்டாக வறுத்துட்டு பவுடர் பண்ணி எடுத்திருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கலாம். இது ட்ரெடிஷனல் மெத்தட் தான். இது சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கொள்ளுங்க.
க்ளீனான பெரிய அகண்ட பாத்திரமாக எடுத்துக்கொள்ளுங்க. அது ஈரம் இல்லாமல் ட்ரை ஆகி இருக்கணும். இந்த 3 முட்டையுமே உடைச்சி அந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கொள்ளுங்க. அது கூடவே எடுத்து வச்சிருந்த சீனியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பீட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கு ஹேண்ட் பீட்டர் வச்சு தான் பீட் பண்ண போகிறேன். இதை ட்ரெடிஷ்னல் மெத்தடில் செய்யணுமெண்டா மத்துன்னு சொல்லப்படுற ஒன்று இருக்குது, அதால தான் பீட் பண்ணணும். இப்போ கூட மத்து வச்சு செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் எல்லா இடங்களிலுமே மத்து இருக்காது இல்லையா, அதனால் பீட்டர் வச்சு செஞ்சு காட்டியிருக்கிறேன். பலகாரத்தில் எந்த வித்தியாசமும் இருக்காது, அதே மாதிரியே வரும், யோசிக்க தேவையில்லை. முட்டையோட கலர் சேஞ்ச் ஆகி நுர வார அளவுக்கு பீட் பண்ணணும். அதே டைமில் நம்ம சேர்த்த சீனி கையில் எடுத்து பார்க்கும்போது உரசுப்படாத அளவுக்கு சீனி நல்லா கரைஞ்சிருக்கணும். அது வரைக்கும் நீங்கள் பீட் பண்ணணும். அப்புறமா சீரகத்தூளை இது கூடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். அடுத்ததாக அரிசி மாவை அது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பீட் பண்ணிக்கோங்க. மாவை ஃபுல்லாக சேர்த்த பிறகு எந்த அளவுக்கு நீங்கள் மாவை பீட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பலகாரம் சரியான முறையில் கிடைக்கும். பலகாரம் உங்களுக்கு பெர்ஃபெக்டாக வரணும் அப்படின்னா நீங்கள் மாவு பீட் பண்ணுறதுல தான் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பொறுமையாக பீட் பண்ணுங்க. பீட் பண்ணி கொண்டு இருக்கும்போதே இடையிடையே ஓரங்களில் பற்றிக்கிற மாவை இந்த மாதிரி எடுத்து விட்டு பீட் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் எல்லா மாவுமே சரியான முறையில் பீட் ஆகும். நீங்கள் மாவை ஃபுல்லாக பீட் பண்ணி முடிக்க வேண்டிய டைம் பார்த்தீங்கன்னா மாவை ஃபுல்லாக சேர்த்த பிறகு குறைஞ்சது 10லேருந்து 15 நிமிஷமாவது நீங்கள் பீட் பண்ண வேண்டியிருக்கும். இதே டைமில் நீங்கள் மத்து வச்சு செய்கிறீங்க அப்படின்னாலும் சேம் அதே டைம் தான் எடுக்கும். பீட் பண்ணதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மாவு ஸ்மூத்தான கிருமியான பதத்தில் இருக்கும். பீட் பண்ணி முடிச்சிட்டு பீட்டரை தூக்கி பிடிக்கும் போது மாவு இந்த மாதிரி விட்டு விட்டு விழணும். இதுதான் கரெக்டான பதம். மாவை ரெடி பண்ணிட்டு அதை ரொம்ப நேரம் வைக்காதீங்க, அதை உடனே கிண்ணில ஊற்றிடுங்க. ரொம்ப நேரம் சும்மா வச்சிங்க அப்படின்னா மாவு இறுகி போயிடும். திரும்ப ஒரு தடவை நீங்கள் பீட் பண்ண வேண்டியிருக்கும். அதனால தான் ஆல்ரெடி கிண்ணியில் ஒயில் பூசி வைக்க சொல்லியிருந்தேன். மாவை கிண்ணியோட முக்கால்வாசி அளவுக்கு ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இதை அவனில் வைக்கும்போது 150 செல்சியஸில் 35 நிமிஷத்துக்கு வச்சு எடுத்துக்கொள்ளுங்க, சரியான முறையில் கிடைக்கும். பலகாரத்தோட ஓரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகியிருக்கும். அந்த மாதிரி டைம்லேயும் நீங்கள் இறக்கிக்கலாம். நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சீங்கன்னா பலகாரம் சரியான முறையில் கிடைக்கும். கிண்ணியோட சூடு ஆறுனத்துக்கு பிறகு பலகாரத்தை கிண்ணிலிருந்து கலட்டி எடுங்க. சூடாக இருக்கும்போது கலட்டினீங்கன்னா பலகாரம் பிஞ்சு போயிடும். பலகாரத்துக்கு மேலால பார்த்தீங்கன்னா ஒரு லேயர் மாதிரி இருக்கும். தொட்டு பார்க்கும்போது சைனிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இதை ஆடை ஓடு என்றெல்லாம் சொல்லுவாங்க. இந்த ஆடை பலகாரத்தில் வரணும், வந்தாதான் பலகாரம் சரியான முறையில் வந்திருக்குன்னு அர்த்தம். பலகாரத்தை சாப்பிடும்போது அந்த ஆடை வேறையா உடைஞ்சி வரும். வெளியில மொறு மொருண்டு உள்ள நல்ல ஸ்பொஞ்சியாகவும் இருக்கும். ரொம்பவுமே டேஸ்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு சூப்பரான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.